அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே நேர்மறை ஆற்றலும் இருக்கும், எதிர்மறை ஆற்றலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எதிர்மறையான ஆற்றல் இருந்தது அப்படின்னா நேர்மறையான ஆற்றல்களை நம்ம வளர்த்து கொள்வது மூலமாக நம்ம வீட்டில் நல்ல விஷயம் நடக்குங்க. பொதுவாகவே கடவுளுடைய நடமாட்டமும் கடவுளுடைய அந்த சக்தி இருந்தாதான் நம்ம வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஒரு சிலர் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல, அடுத்தடுத்து பிரச்சனையாகவே இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்படி நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா, இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சாதானே நாம் நேர்மறையான ஆற்றலை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு பார்க்க முடியும். அப்படி நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு ஒரு சில குறிப்புகளை நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி எந்த வீட்டில் கடவுளினுடைய நடமாட்டம் இருக்குது, மேலும் நம்ம வீட்டில் என்னெல்லாம் விஷயங்கள் செய்தால் நமக்கு செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருக்க முடியும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வீட்டில் எப்படியெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்க? உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயை போற்றி, வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்களா? நல்ல ஒரு வேலை கிடைக்கிறோம் அப்படின்னு போறீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காம தட்டிக்கிட்டே போகுதா? அதே போல் நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி செய்யும்போது அந்த வீடு கட்ட முடியாமல் பாதியிலேயே நிற்கிதா? இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் பார்த்து அதற்கான பரிகாரங்கள் செய்யணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய வீட்டில் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அதில் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்தாலும் தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கல அப்படின்னு புலம்புறவங்க அப்படிப்பட்ட வீடுகளில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க. எப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பாக நம்ம வீட்டில் பூஜைகள் எதுவும் செய்யாமல் இருந்தால் கூட நம்ம வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை, நறுமண மலர்கள், சந்தனம், விபூதி இதனுடைய வாசனையெல்லாம் இருந்தது அப்படின்னா தானாகவே அந்த வாசனை வரும். அதாவது விபூதி வாசனை திடீர்னு உங்களுக்கு வரும். நான் நீங்கள் உங்கள் வீட்டில் விபூதி இப்போ வச்சுருக்க மாட்டீங்க, இல்லை ஊதுபத்தி நீங்கள் கொளுத்திருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு திடீர்னு அந்த வாசனை வரும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம்.
அதே போல் நாய் அப்படிங்கிறது பைரவருடைய வாகனம். ஆனால் நாய் நம்ம வீட்டுக்குள்ளே வாலை ஆட்டிக்கிட்டே நட்பாக அதிகமாக வர்றதும் நல்ல சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த அந்த நாய் அப்படிங்கிறது பைரவருடைய ஒரு வாகனம். நம்ம ஒரு கடவுளாக தான் நம்ம பார்த்து நிறைய பேர் இன்றைக்கி சாப்பாடு கொடுத்துட்ருக்கிறது கூட உண்டு. அப்படிப்பட்ட அந்த கடவுளினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ளே மகிழ்ச்சியோடு வருவது அது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல்லிகள் நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்தாலோ அல்லது அந்த பல்லிகளுடைய வால் கருப்பும் வெள்ளையுமா உடைய நிறமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலோ அங்கு குலதெய்வம் கூட இருப்பதாக அர்த்தம். அதே போல் பறவைகள் அப்படின்னு பார்க்கும்போது காகம், குருவி, கிளி, புறா இதெல்லாம் அதிகமாக நம்ம வீட்டுக்கு வர்றதும் நமக்கு ரொம்ப நன்மையானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக புறாக்கள் வந்துச்சு அப்படின்னா தெய்வீக ஆற்றல் நம்ம வீட்டில் ரொம்ப நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த புறாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் போய் காகம் மாதிரி வராது. இது ரொம்ப அரிதானது, ரொம்ப அதிசயமாக தான். அக்கம் பக்கத்தில் புறா இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டு கூரை மேலே, நம்ம வீட்டு முன்னாடி, நம்ம வீட்டு கேட்டுக்கிட்ட இந்த மாதிரி இடத்துல வந்து உட்கார்றத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் எல்லா நேரமும் அந்த புறா எல்லா வீட்டுக்கும் போகாது. அப்படி புறா வரும் பொழுது நாம் புறாவை ப அந்த புறாவுக்கு கொஞ்சம் தண்ணி வைக்கிறது, இரை கொடுக்கறது, இது மாதிரிலாம் செய்கிறது ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதால தான் அந்த புறா நம்ம வீட்டை தேடி வருது. சரி, குறிப்பாக பசு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பசு மாடு வந்து நம்ம புண்ணியாசனம் செய்யும்போது, கிரகப்பிரவேசம் செய்யும் போதெல்லாம் முதல்ல நம்ம பசுவை கொண்டு போய் வீட்டில் நுழைய வைப்பாங்க. ஆனால் தானாகவே மற்ற நேரங்களில் கூட தானாக பசு நம்ம வீட்டுக்குள்ளே வர பார்க்குது அப்படின்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே வர யாரும் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் அந்த பசு நம்ம வீட்டுக்குள்ளே வர பார்க்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அங்கு தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். வீடு சுத்தமாக துர்நாற்றம் இல்லாமல் சமையலறை மற்றும் குளியலறை தண்ணீர் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நாம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வத்துக்கிட்ட நேரடியாக மனம் திறந்து பேச முடியும். நமக்கு வந்து ஒரு கஷ்டம் இருந்தால் கூட அதை தெய்வத்தோட கையில் கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துடலாம். ஆனால் நம்மளுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, தெய்வத்துக்கிட்ட சொல்ல முடியல, அட போ என்ன கடவுள் அப்படின்னு ஒரு வெறுப்பு வருது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய ஆற்றல் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழப்போகிறத முன்கூட்டியே கெட்ட கனவின் மூலமாக உங்களுக்கு உணர்த்தினால் அது நல்ல சக்தி வீட்டில் இருப்பதுனா அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒருவருக்கு இது போன்ற கனவுகள் வந்தாலோ தெய்வ நடமாட்டம் இருக்கிறது உறுதி என்று சொல்லலாம்.
இதே போல் ஏற்றிய தீபம் நேராக நின்று எரிந்தால் நல்ல சக்தி குடி கொண்டிருக்கும். வீடு உங்களுடைய வீடு ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் உங்கள் வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுது, குடும்ப உ உறுப்பினர்களிடையே ஒற்றுமையும் அன்பு இருக்குது, தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வீடு சுபிட்சமடையும், மென்மேலும் வளரும் அப்படின்னு தான் அர்த்தம். பூஜை அறையில் தெய்வங்களுடைய படங்கள் அல்லது சிலைகள் எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது. விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கிறது, தெய்வங்களுக்கான மந்திரங்களை உச்சரிப்பது போன்றவையும் வீட்டில் தெய்வ நடமாட்டம் அதிகரிக்கிறதுக்கான செயல்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதுக்கான அறிகுறியாக சொல்கிறாங்க அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கிட்ட அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படுறது, வீண் வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக தீய சக்தியுடைய அறிகுறி அப்படின்னு சொல்கிறதால இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இதே போல் வீட்டில் தொடர்ந்து நல்ல செய்தி வந்துட்டே இருக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, எரி எதிர்பாரா விதமாக மகிழ்ச்சியான சம்பவங்கள், அதாவது நாம் நினச்சி பார்க்கவே மாட்டோம், ஆனால் திடீர்னு நம்ம வீட்டில் ஒரு ச மகிழ்ச்சியான நிகழ்வு நடக்கிறது, இதெல்லாம் தெய்வ நடமாட்டத்தினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். இதே போல் வீட்டில் எப்போதும் ஒரு விதமான அமைதி நிலவுறது, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது போன்றவையும் தெய்வ நடமாட்டத்தினுடைய அறிகுறி. வீட்டில் உள்ளவங்க நல்ல விஷயங்களை பற்றி சிந்திப்பது, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது போன்றவையும் தெய்வ நடமாட்டத்தினுடைய அறிகுறியாகத்தான் சொல்கிறாங்க. இப்படி இந்த தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்களும் விஷயங்களும் சொல்கிறாங்க. நம்ம நிறைய வீடியோக்களில் கூட பார்த்துருப்போம். அதாவது நம்ம வீட்டில் ஒரு பொருள், அதிலும் குறிப்பாக சாமிக்கு உகந்தது, அதாவது ஒரு எலுமிச்சங்கனி. இந்த எலுமிச்சங்கனியை நம்ம எங்கேயாவது ஒரு தூரத்தை தூரமாக போய் கூட ஒரு கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்திருப்போம், அல்லது பக்கத்துலேயே கூட வழிபாடு செய்து மடியில் ஏந்தி வாங்கியிருப்போம். அந்த கனியை கொண்டு போய் நம்ம சாமி கிட்ட வைக்கலாம். அப்படி வைக்கும்போது அந்த கனி காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். இதுவே காய்ந்து போவதுக்கு மாறாக அந்த கனி அழுகி போனது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே தெய்வ நடமாட்டம் இல்லை, நாம் ஒரு கஷ்டத்தில் தான் இருந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தமாக சொல்கிறாங்க. இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சாதாரணமாக நம்ம ஒரு சாமி கும்பிட்டுருக்கோம், நம்ம வைக்கக்கூடிய அந்த பூவானது நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் சாமியை கும்பிட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே விழுகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வம் நமக்கு ஒரு சமிக்கையை கொடுக்கிறது. நான் இருக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பாதுகாப்பாக தெய்வம் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க தெய்வம் நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இன்னும் சில விஷயங்கள் என்னென்னா, ஒரு சிலர் என்ன தான் நம்ம யாராவது சண்டைக்கு இழுத்தாலும் கூட அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. வீண் அந்த சண்டையை வந்து அந்த தேவையில்லாத வார்த்தைகளை வந்து வெளியிடவே மாட்டாங்க. அதுவும் அவர்கள்கிட்ட தெய்வத்தினுடைய ஆசி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தெய்வ நடமாட்டத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.